போலே இருக்கின்றீர் சாம்ப சிவநாத சாமி.
இன்றே நாரே போல் இருக்கின்றீரே. ஏ
இந்த சக்கிலிய பெண்ணை தீண்ட போருக்கும் சக்கிலிய பெண்ணை சாமி.
போருக்குமோ உன்னை தீண்ட போருக்குமோ. ஏ சுவாமி
ஆ பூமி ஆண்டவன் செயலாலே உங்களை பெற்றாளே மாமி.
ஏற்றாலே ஏ
அல்லாமல் தாகம் தணிந்திடுமோ இங்கே அல்லாமல் தாகம் ஆனேமி
முன்னே இந்த நின்றுடும் இங்கே. ஏ சுவாமி.
என்று இந்த பொம்மக்காலும் நிம்மக்காளையும் கண்ட முத்துப்பட்டன் யாரடி சொன்னா உங்களை சக்கிலிய பிள்ளைன்னு?
ஆமா.
யார் சொல்ல?
நீ என் சொந்தமான அத்த மகன், என் அத்த மகன் ரத்தினமே, என் ஆசையுள்ள கிளியே அப்படின்னு கையை பிடிக்க போறான்.
இந்த மவ மகாமாவ. ஐயா
சரி.
கண்டுபிடிக்க
இத கண்டா பொம்மக்காலும் திம்மக்காலும் இந்த மனுஷனை இதுவரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லையே.
யாய்.
அதானே.
ஆமா.
உம்ம குலத்துக்கும் எம்ம குலத்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டுமா?
அதானே.
அத்தை மகன் மாம மகனும் என்கிட்ட இடைஞ்சல் பண்றாரு அப்படின்னு பொம்மக்காலும் திம்மக்காலும் பொட்டியும் யாதத்தையும் கட்டியும் கறியெல்லாம் பூமியில ஓட்டுட்டு உன்னதர சத்தம் மட்டும் ஓடுறா.
சரி. ஐயா பாவியா.
இவன் பின்னால முத்துப்பட்டன் துரத்தி விரட்டிட்டு வார.
ஆமா, நடக்குமா?
முடியுமா?
நான் முடியுமா அது?
இவன் வேதியர் குலம், எவ்வளவு தூரம் ஓடிடுவான்?
ஆமா.
அவ பொம்மக்கால திம்மக்கால விறு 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 விறுன்னு ஓடினா இரண்ட செடிக்குள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு ஓடுறா.
அம்மா ஓடிட்டாத.
பின்னால் வந்த முத்துப்பட்டனுக்கு ஓட முடியல.
அம்மா நீ
மஞ்சக்களிகளும் தோப்பல மதிமயங்கி கீழே விழுந்தான் முத்துப்பட்டன்.
ஆமா
பட்டன் கீழே விழுந்துட்டான்.
ஒத்து விழுந்தா கூப்பிடுறேன்.
ஆக இந்த பொம்மக்காலு திம்மக்காலு எங்க வாரா?
ஆமா, எங்க எங்க?
விண்ணதிர சத்தமிட்டு விரித்த கலை கூந்தலை அள்ளி முடியாமல் ஆக நேர பசுக்கடைக்குள்ள ஓடிவார்.
ஆமா, சரி. ஆமா, வாழ்ப்பாடு தேடி ஓடியாரா?
ஆமா.
பசுக்கடைக்குள்ள வந்தவ தனது ஆடைகள் எல்லாம் சரி செய்து விட்டு வெளியில வாரா.
என்ன அம்மா
பசுக்கடையில் இருந்த பாவி இந்த வால் பகட இந்த மக்களை கண்டான் பாருங்க.
என்ன அம்மா ஏன் தாய்
எவ்வளவு பொம்மக்க, ஏ திம்மக்க, என்னடி நடந்தது?
என்ன விவரம்?
ஏ மக்களை என்ன நடந்தது?
என்ன என்ன?
ஆடை உலைந்ததென்ன கண்ணீர
கண்ணீரமானே இளமானே
நீள அங்கம் பதர்வதென்ன
கண்ணீலமானே
உங்கள் அங்கம் பதர்வதென்ன
கண்ணீலமானே கண்ணீலமானே
நீருபடா நீருபடா மேலியெல்லாம் கண்ணீளமானே கண்ணீள
மானே இளமானே
நீர்வேர்வை சோர்வதென்ன
கண்ணீலமானே
மாறுபடா மேனியெல்லாம்
இனியல் ஆ கண்ணீலமானே
மாறுபட்டு இருப்பதென்ன
என்ன கண்ணீலமானே
அபிராத கூந்தலது கண்ணீளமானே அபிராத கூந்தலது
கண்ணீலமானே கூந்தலது கண்ணீலமானே
அவிழ்ந்து வர காரணம் ஏன்
கண்ணீலமானே
அவிழ்ந்து வர காரணம் ஏன்
கண்ணீலமானே கூந்தலது கண்ணீலமானே கண்ணீலமானே.
என்று இந்த பொம்மக்கால் திம்மக்காலிடத்தில் வாழ பகடை கேட்க, எப்பா உனக்காக நான் கஞ்சி கொண்டுட்டு வந்தம்பா,
சரி.
சட்டி பட்டில ஒண்ணு
நான் இருக்காள திம்மக்கா என் கூட பிறந்தவா, எப்ப
அம்மா
தங்கச்சி.
பார்த்தாலும் இவளால எனக்கு இடைஞ்சதான்.
ஆமா, ஒரே ரோதனை தான்.
இருக்க இருக்கல இறங்குதான். ஆமாங்க.
மஞ்சக்களி தோப்புக்குள்ள வரும்போது எனக்கு தண்ணீர் தான் எடுக்குது, எனக்கு தண்ணீர் வேணும்னா பாபநாசத்துல போய் கட்டவெட்டி துறையில
தாகடுக்கு தண்ணி வேணும்ல.
சரி.
தண்ணீர் அறிந்து கொண்டிருக்கும் போது கரையோரமா ஒரு ஆள் இருந்தார் அப்பா. திடீர்னு கண்ண முழிச்சார்.
சரி.
எட்டி வந்து எங்க கையை பிடிக்க வந்தார்.
அப்படி
ஆமா.
நீ எங்க சொந்தமான அத்தை மக, எனக்கு சொந்தமான முறை பொண்ணு அப்படின்னு கையை எட்டி பிடிக்க வந்தார் அப்பா.
அம்மா மாமா மகன் அவரு.
அவருக்காக பயந்து இவ்வளவு தூரம் நாங்க ஓடோடி வந்திருக்கோம்னா என்னடி சொல்ற?
ஆமா அப்போ. ஆமா அப்போ.
இந்த வாழைப்பகட பேரை சொன்னா இந்த பசுக்கடையில காகம் பறக்காது, கருக்குறியில் அந்தாது,
கருமொழியில் ஆத்தாது, சுட்டு பிறக்காது.
ஆ
சிறு குருவில அந்தாது.
சுண்ணாம்பு போய் பார்க்காத.
சொல்லியாது.
என்னத்த
அதான் அது சின்ன.
அதான கேட்ட.
அம்மா
ஆக அப்பேற்பட்ட இல்ல வாழைப்பகட காவல்ல
கடும் காவல.
சரி.
என் பிள்ளைகளை ஒருத்தன் கையை பிடிக்க வந்தானா, யாரம்மா அவனை காட்டுன்னா.
ஆ
ஆக மக்களை உன்னால் விட்டு மாடடிக்கும் தடி எடுத்தான், மாறு உரிக்கும் கத்தி எடுத்தான், ஆச்சி நாயும் பூச்சி நாயும் கைப்பிடித்து வாழைப்பகடை யாருன்னு பாக்கிறதுக்கு வாரான்.
ஆமா விறுவிறு வெக்க வாரா.
இந்த பொம்மைக்காடு நிம்மக்காடு முன்னால் நடந்து வராங்க.
சரி.
அங்க மஞ்சக்களி தோப்புல முத்துப்பட்ட மதிமயங்கி கிடக்கான்.
அம்மா
நேர அப்பாவை அழைச்சு கொண்டுகிட்டு வந்தாங்க. அப்படி பார்க்கும்போது
சரி.
சரி சரி ஆமா. அப்படி இந்த முத்துப்பட்டன் அவனை கண்டவுடனே வாழைப்பகடை பார்த்தான்.
ஆமா. சரி, இருக்கு.
இவ பெரிய இடத்து பிள்ளை மாதிரி இருக்கு. நம்ம தொட்டா தீட்டு, நிழல் பட்டா
ஆமா, பாவம்
மோசம்.
தோசை வந்து சேர்ந்துரும் என்று என்ன செய்தான்?
ஆமா,
என்ன செய்தா?
என்ன
கையை கொண்டு தட்டி சீரு கல்லை கொண்டு
கொண்டு விட்டு அறிந்தார்
கல்லை கொண்டு எறிந்தெழுப்ப
கொண்டு எறிந்தெழுப்ப
கண்விழித்து பார்த்தான் முத்து பட்டனோ முத்து பட்டன்
பட்டனோ
கண் விழித்து பார்த்தான் முத்து
முத்து பட்டனோ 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 ஆத்மேலித்து வாதானுட்டு பட்டனோ
முழித்தவுடன் முத்து பட்டன் நீ யாரு என்று கேட்க,
என்று கேட்டான் யாரு என்று கேட்க,
நீ யாரு என்று கேட்க,
யாரு என்று கேட்க,
அப்ப முனைந்திடுவார் வாழப்பகடை வாழ
அகடை அகடை
முனைந்திடுவார் வாழ.
வாழ பகடை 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 வாழ பகடை.
பேர்பட்ட முத்துப்பட்டம் பார்த்தான்.
என்ன?
பொம்மக்கா வலதுபுறம் திம்மக்கா இடதுபுறம் ஊடால வாழைப்பகடை நிக்கா. அப்ப இவ நம்ம மாமா முறை சொன்னாத்தான்
சரி,
ஆமா
யார இந்த வாழைப்பகடை நமக்கு மாமா முறை வேணும்.
மாமா மாதிரி சொப்பம் தான் பொண்ணு
இந்த பொம்மக்காலும் திம்மக்காலையும் கட்டணுமான வாழைப்பகடை மாமான்னு அழைச்சாதான் பொண்ணை தருவான் என்று இந்த முத்துப்பட்டன் என்ன சொன்னா, என் தாயி கூட பிறந்ததொரு ஆசை அம்மானே, என் நேச அம்மானே,
பாசையில பேசணும்.
இசையம்மானே
உன் தமக்கைக்காக ஆசைப்பட்டு ஓடி, உன் தமக்கைக்காக ஆசைப்பட்டு
ஓடி வந்தேனே, கைப்பட்டு ஓடி வந்தேனே, ஆசையம்மானே.
சாதி முறையாக தாலி கட்டி வைத்தார், உங்களோடு சேர்ந்து சகல தொழிலையும் செய்வேன் என்று சொல்ல இந்த வாழைப்பாட பார்த்தான்.
ஆமா,
சுவாமி, உங்க கொலை உயர்ந்த குலம், வேதியர் குலம்.
என்ன உயர்ந்த. சரி.
நாங்க தாழ்ந்த குலம், சக்கிலிய குலம்.
தாழ்ந்த குலம்.
உங்க குலத்துக்கு எங்க குலத்துக்கு ஏலி வச்சாலும் எட்டுமா ஐயா?
ஆமா. எட்டாது எட்டாது.
நீங்க எங்க பிள்ளை மேல ஆசைப்படலாமா?
ஆமா.
அதனால வேண்டாம்னா.
சரி.
யோ யோ வாழப்பகடே, எந்த காலத்துல இருக்கீர்?
ஓ. என்ன?
எந்த காலத்துல வந்து சாதி மதம்னு பேசிக்கிட்டு இருக்கீர்?
அதானே. ஆமா. அதானே.
எதையாவது பேசினீர் உள்ள தூக்கி வச்சிருவோம்னா.
அம்மா லாடம் கட்டி விடுவேன்.
அது மட்டும் இல்ல ஐயா, எங்க குலத்து பெண்களை மாலையிட்டு முடிக்கணுமானா நாங்க செய்யக்கூடிய தொழிலை நீங்க செய்யணும்.
என்ன?
உங்களால செய்ய முடியுமா?
செய்ய முடியுமா உங்களால?
அப்படி என்ன செய்வீங்க?
அதானே.
நாங்க செத்த மாடு இழுத்தருப்போம் ஏனைனாவே,
நாவே
ஏ ஐயா நைனாவே,
ஐயா நைனாவே
எங்க சேரிக்கெல்லாம் பங்கிடுவோம் சாமி நைனாவே, சேரிக்கெல்லாம் பங்கிடுவோம்,
நாவே சுவாமி நைனாவே ஓனைனாவே சுவாமி நைனாவே.
அடியறுப்போம் ஆறறுப்போம் சுவடு தைப்போமே.
ஏ
அதை உணர்த்தி கொண்டு கடகடையா விற்போம்.
கடகடையா விற்போம்.
நண்டு தும்போம், நத்த தும்போம், சாராயம் கல் குடிப்போம்.
சரி. ஆமா.
உங்களால முடியுமா?
உங்களால முடியுமா சாமி?
முடியாது. அதனால உமக்கு எமக்கு ஏணி வச்சாலும் எட்டாவது வழியை விட்டு விலகும்னா.
சரி.
என்னையா பெரிய வேலை? கண்டுபிடியாதவன் கழுத பரவி, பார்த்து படியாதவன் பண்ணி பரவினா
ஆமா.
இவ்வளவுதானே மாமா? ஏ மாமா, இது அத்தனையும் அழகா நான் செய்யறேன், உங்க பொண்ணு எனக்கு கட்டி கொடுங்கன்னா.
சரி.
கட்டி கொடுக்கணுமானா இது மாத்திரம் காணாது. உங்க அண்ணன் தம்பி 6 பேர் விக்ரம சிங்கபுரத்துல இருக்காங்கன்னு சொல்றீங்களே, அவங்ககிட்ட போய் உங்களுக்கும் எனக்கும் இனிமே சம்பந்தம் இல்லைன்னு விடுதலை பத்திரம் எழுதி வாங்கிட்டு வரணும்.
அம்மா. எழுதி வாங்கிட்டு வரணும்.
வரும்போதே ஒரு ஜோடி மிதியடி செருப்பு தச்சு கொண்டு வரணும்.
சரி. ஆமா, உங்க கையால தச்சு கொண்டு வரணும்.
அப்படி தச்சு கொண்டு வந்துட்டே என் பிள்ளை ரெண்டு உமக்கு தான்னா.
ஆமா. ஆமா.
நான் இப்பமே வந்துருந்தேன் மாமா, அதுக்கு முன்னால மாமாவும் வந்தா அத்தமாவும் வந்தாமனு பொண்ணை கட்டி கொடுத்துட்டே கதை நடக்கதே வேறன்னா.
சரி. ஆமா. உங்களை சும்மா விட மாட்டேன்.
ஆக இல்ல வாரா இல்ல முத்துப்பட்டேன்.
சரி.
இந்த அண்ணனாகி அப்பா பட்டம் பார்த்தா எங்கடா போன இது வரைக்கும்?
ஆமா.
உனக்காக இங்க ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கோம்னா.
சரி. ஆமா.
நானும் பொண்ணு பார்த்துட்டு தான் அண்ணா வந்திருக்கோம்னா. எங்க?
எங்க?
ஆலடியூர் என்னும் ஏர்மாள்புரத்தில். அங்க அக்கரகாரமே கிடையாதடா.
ஆமா. நான் பாவி.
அந்த வாழ பகடை பெற்ற மக்களாகிய பொம்மக்கா திம்மக்கா ரெண்டு பெண்ணை பார்த்துட்டு வந்திருக்கோம்னா.
ஆமா.
அட பைத்தியக்காரா, நாலாவேதம் படிச்சதுனால உனக்கு புத்தி தடுமாறி போச்சுன்னு முத்துப்பட்டன 21 விலங்கு போட்டு கட்டினாங்க.
என்ன? ஆமா. சரி.
ஆக இவன் பொம்மக்கா திம்மக்கான்னு அவன் நினைப்பிலே இருந்தான்.
இருந்தா.
ஆக பக்கத்தில் உள்ள இருந்தவர்கள்லாம் பார்த்தாங்க, இனிமேல் இவன் உங்களுக்கு உதவ மாட்டான், அதனால இவனை அவுத்து வெளியில விடுங்கன்னா.
சரி. ஆமா.
இவன் வருவதற்கு முன்னாலே விலங்கு இனமனமாக தெரித்தது.
ஆறிளை முத்துப்பட்டன் வந்தான்.
வந்தா.
வருகிறது போல வாழைப்பகடை கேட்டது போல நேர வந்தான்.
அம்மா. சரி.
அம்பா சமுத்திரத்துல காக்காலடி தோலை வாங்கிக்கிட்டு பாவநாசலத்துல வந்து முங்கி குளிச்சு பூநூலை கலட்டி தனியோட விட்டான்.
குளித்து அம்மா. அம்மா.
ஐயா பின்குடுமி முன்குடி வளைச்சான், பின்குடுமி போட்டான்.
சரி. ஓட்டம்.
ஆக காரு ஊருன்னு பேச ஆரம்பிச்சிட்டான்.
சரி.
நல்ல
ஏ பாவநாத பெருமானே உலகமால இதுவரைக்கும் வேதியனாக இருந்தவன் நான் சக்கிலியானாக போறேன்னு
நான் பகடையாக போறேன்.
அங்கிருந்து வாரான். அப்படி வந்தவன் ஜோரா மிதியடி தச்சு வச்சு மாமா உள்ள வந்தா தலையில உடனுமேனு குடிச தலைவாசல கட்டியிருக்கான்.
ஆமா
வாழை பகட குடிசல கூட நினைஞ்சான். வந்ததுமே மாமனுக்கு மொத அடி செருப்பு வந்து விழுந்தது.
ஆமா, மாமன் செருப்பால. மாமன்.
எடுத்து பார்த்தான், இதுவரைக்கும் இப்படி கூட நம்ம மிதியடி தைக்கலையே, என்ன யார் தச்சதுன்னு முத்துப்பட்டன் தான் தச்சான்னு தெரிந்து இனிமே நம்ம பிள்ளைய கெட்டி கொடுத்துட வேண்டியதான்
ஆமா. ஆ ஆ ஆமா.
கை பிடிச்சு கொடுத்துட வேண்டியதான்.
என்று ஊரார் ஜனங்கார்களெல்லாம் பாக்கு வைத்து அழைத்து இந்த முத்துப்பட்டனுக்கும் பொம்மக்காலுக்கும் திம்மக்காலுக்கும் நாள் பார்த்து தினம் குறித்து நல்ல வெள்ளிக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திலே திரு கல்யாணம் என்று முகூர்த்த பட்டோலை குறித்து வெத்தலை பாக்குகள் எல்லாம் வைத்து அழைத்து திரு கல்யாணம் நடத்துமே என்று கொட்டகை பந்தலிட்டு அலங்காரம் செய்து வைத்திருக்கிறார்கள்.
ஆமா. அம்மா. குறித்து அமையா. அம்மா.
அலங்கரித்த மணமேடையில் முத்துப்பட்டனை கொண்டு வந்து
ஆமோ.
ஆறிளைய முத்துப்பட்டனை மாப்பிள்ளையாக அமர வைத்திருக்க பொம்மக்கால் வலதுபுறமும் திம்மக்கால் இடதுபுறமும் இருக்க இந்த முத்துப்பட்டன் என்ன செய்தான்?
இருக்க. என்ன செய்தான்?
செப்பு கூடம் தான் இருக்கும் திருமாங்கல்யத்தை கையில் எடுத்தான்.
ஆதான் இருக்கும். ஆ கையில் எடுத்தான்.
அரகரணி நல்லோ அரணே என்று சுவாமி அரணே என்று
ஆ அரணை என்று அரகரா அரணை என்று
அப்போ அணிந்தானே திருமாங்கல்யம்.
ஆங்கையோ ஆதான் அணிந்தே.
அப்படி சிவஜீவனே நல்லோ சிவனே என்று திருமாங்கல்யத்தை சூட்டி அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து வலமை வரும் தருணத்தில் பால் பழங்கள் எல்லாம் கொடுக்க கல்யாணத்துக்கு வந்தவர்கள் எல்லாம் சாப்பாடு போஜனங்கள் எல்லாம் முடித்து முத்துப்பட்ட பொம்மக்கா தும்மக்காளுக்கு கல்யாண கும்மி அடிச்சாங்க.
அம்மா. அவையா. கல்யாண பூமி எப்படி?
எப்படி? ஆரிய நாட்டில் பிறந்தவரா இவர் ஆரணமாருக்கு இளைய தம்பி,
தம்பி ஆரணமா இருக்கும் இளைய தம்பி,
ஆரணமாருக்கு இளைய தம்பி,
ஆரணமா இருக்கும் இளைய தம்பி,
காரணமாய் வந்த முத்துப்பட்டனுக்கு கல்யாண கும்மி அடிப்போமே.
கல்யாண பூமி அடியலம்மா.
அப்படியே
ஆலேலும் பூமி ஆலேலோ.
சந்திரன் போல முகத்தழகா நல்ல சூரியன் போல் திருமேனியுமா,
சூரியனை போல் மேனியுமா,
சூரியன் போல் திருமேனியுமா,
என்னை போல் திருமேனியலாம்
இந்திரன் போலவே முத்துப்பட்டனுக்கு இசைந்த கும்மி அடிப்போமே.
சேர்ந்து பூமி அடிக்கலாமா.
ஆடே ஓட் ஓட் ஓட்.
அம்மா ஆலேலும் கும்மி ஆலேலோ.
ஐயா முத்து கொறுத்ததொரு வல்லழகா நல்ல முறுக்கு மீசையம் புட்டழகா,
ஒரு கும்மி செய்ய முட்டழகா,
முறுக்கு மீசையம் புட்டழகா,
ஒரு கும்மி செய்ய முட்டழகா,
மோகனமாய் வந்த முத்துப்பட்டனுக்கு கல்யாண கும்மி அடிப்போமே.
கல்யாண கும்மி அடிக்கலாமே. அம்மா ஆலோலம் கும்மி ஆலோலம்.
மாத்து உண்டா? மாத்து மாத்து உண்டா? சிவப்பு கேட்டதொரு பட்டை பட்டும் பெண்கள் தேமலுக்கேற்ற வடிவ பாசி,
தேமலுக்கு வடிவ பாசி, ஆ தேமலுக்கு வடிவ பாசி.
தேமலுக்கேற்ற வடிவ பாசி, வகப்பு கொண்டையும் காதிலே ஓலையும் வர்ணித்து கும்மி அடிப்போமே.
ஆலேலும் கும்மி ஆலேலோ.
இப்படி பொம்மை காடோ திம்ம காடோ. அப்படி கல்யாணம் முடித்து அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து கணவனும் மனைவியுமாக வாழ்ந்து வரும் காலம்.
காணோ. அம்மா
இந்த வாழப்பகடை இறந்து மாண்டு போனான்.
சரி
இந்த முத்துப்பட்ட 1000 வீட்டு நம்பிமார்களுடைய பசுக்கடைய பாதுகாத்து வாரான்.
சரி.
அப்படி ஆட்டுக்கறி மாட்டுக்கறி கண்ணு கண்டி உப்பு கண்டம் எல்லாம் சாப்பிட்டதுனால இவனுக்கு கண்ணு வலி நோக்காடு வந்துடுது. இது வரைக்கும் சாப்பிடாத மனுஷன் வேதாந்த வேதியர் ஆட்டுக்கறி மாட்டுக்கறி கண்ணு கட்டி உப்பு குண்டமெல்லாம் சாப்பிட்டா உடம்பு தாங்குமா ஐயா? சூடு அதிகமா ஏறி கண்ணு வலி நோக்காடு, கண்ணை திறக்க முடியல. ஆமா, ஒரு மாத்து வரீங்க, துணி ஏதாவது வரீங்க.
வேட்டி வேட்டி எடுத்து வருங்க.
ஆக பொம்மக்கா மடியில தலைய வச்சு திம்மக்கா மடியில காலை நீட்டி இந்த முத்து பட்டம் கண்ணு வலி வேதனை.